Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே என்னோடய ஹஸ்பண்டு, குழந்தைங்க, அண்ணா, அம்மா எல்லாம் வந்து கொஞ்சம் வெளில கிளம்புறாங்க, கோவில் வரைக்கும் கிளம்புறாங்க. இன்றைக்கி நான் மட்டும் வீட்டு வேலைகள்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால என்னால் மட்டும் போக முடியல. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் நியர்பை டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா. நான் வந்து சரி அவங்க வர கேப்குள்ளே நமக்கு டைம் கிடைக்கும் இல்லையா, ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானிங் வந்து இருந்தது. ஏன்னா துணி வந்து ரெண்டு நாளாக மடிக்க வேண்டியது வந்து இருந்தது. ஸோ மடிக்கிறேன் மடிக்கிறேன்னா அது வந்து இப்போது காலையில் வந்து டைம் வந்து கிடைக்காது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கடைக்கு வர மாதிரி இருக்கும். ஈவினிங்க்கு மேலே வந்து சில டைம் தான் மடிக்கிற மாதிரி இருக்கும். சில டைம் குழந்தைங்கள பார்த்துட்டு அப்படியே ஹஸ்பண்ட் கூட அப்படியே வந்து மூவி பார்க்குறது, டிவி பார்க்குறது, அப்படியே நமக்கு சோம்பலாக இருக்க மாதிரி இருக்குமா, துணி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குன்றதுனால நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு என்னோடய வேலைகளெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இந்த டேவை நாங்கள் எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்றே வந்து அம்மா வந்து பிளான் வந்து சொல்லிட்டாங்க, நாளைக்கு குழந்தைங்களோட கோயிலுக்கு போகிறோம் அப்படின்ட்டு. நான் அம்மா கிட்டே வந்து சொல்லிட்டேன், இல்லை எனக்கு நிறையா வேலை இருக்கிறதுனால கண்டிப்பாக எனக்கு வந்து பாசிபிள் இல்லை, நீங்கள் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றியே வந்து சொல்லிட்டேன் நைட்டு. பட் குழந்தைங்கள ஒரு வழியாக காலையில் எழுப்பி அவங்க எல்லாரையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. குட்டி பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க. தம்பியும் அவன் கீழே வந்து ரெடி ஆகிட்டு பாப்பாவை தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். அண்ட் பெரிய பாப்பாவும் வந்து அவங்களும் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டாங்க. பாப்பா வந்து என்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, அம்மா நீங்களும் வாங்கம்மா, நீங்களும் வாங்கம்மா அப்படின்ட்டு. நான் வந்து இல்லை கண்ணா, அம்மாவுக்கு வேலை இருக்குடா, துணி மடிக்கிற வேலைலாம் இருக்குது, நீங்கள் வரதுக்குள்ளே சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டா தான் அதுக்கப்புறம் அம்மா கடைக்கு போகணும்டா, அம்மாவுக்கு டைம் இருக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்னா பாப்பா அப்புறம் ஃபைனலாக ஒரு வழியாக அப்புறம் கன்வின்ஸ் ஆகிட்டு அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்காவும் தங்கச்சும் ரெண்டு பேருமே வந்து ப்ளூ அண்ட் ப்ளூ அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. காம்பினேஷன் ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அதை வச்சு நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட மேக் பண்ணிட்டேன். அடுத்து அண்ணா பொண்ணு வந்து ரெடி ஆகிட்டு மேலே வந்தாங்க. மேலே வந்துட்டு நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நல்லா இருக்கீங்க பாப்பா, க்யூட்டாக இருக்கீங்க, யார் மேக்கப் பண்ணி விட்டா, யார் ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டா அப்படின்ற மாதிரி, யார் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணி விட்டான்னு பாப்பா கிட்டே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன், காமெடி பண்ணிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு. பாப்பா வந்து எங்கள் அம்மா செஞ்சாங்க, எங்கள் மம்மி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி அழகாக வந்து பதில் சொன்னாங்க. பார்க்கறதுக்கே வந்து பாப்பா வந்து அழகாக டெடி பியர் மாதிரி இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து போனதுக்கப்புறம் வந்து துணியெல்லாம் வந்து இருக்கிறது எல்லாத்தையும் வந்து மடித்து முடிச்சாச்சு. அண்ட் வாஷிங் மிஷின்லேயும் வந்து துணி வந்து போட்டாச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வாஷிங் மிஷின் ஓடிக்கிட்டே இருந்தது. அண்ட் கிளாத்ஸும் வந்து பார்த்திங்கன்னா மடிச்சிட்டே இருக்க மாதிரி தான் எனக்கு ரொட்டீனாக வர மாதிரி இருந்தது. இந்த ஷூட் வந்து ஆஃப்டர்நூன் தான் வந்து எடுத்தது.
ஸோ லஞ்ச் க க- கடைக்கு போயிட்டு ஆஃப்டர்நூன் வரும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேர்க்கடலை வந்து வேக வச்சு வச்சுருந்தாரு. ஸோ லஞ்ச் எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இது வந்து ஸ்நாக்ஸுக்காக, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக ஜஸ்ட்டு வெந்துருச்சா அப்படின்னு பார்த்தாரு. ஆனால் நல்லா வெந்திருந்தது. குட்டி பாப்பா வந்து அவங்க அப்பாவோட ஜஸ்ட் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா, குட்டி பாப்பாவும் தம்பியும். அண்ட் ஆஃப்டர்நூனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி வந்து சூப்பராக அம்மா வீட்டிலேருந்து வந்திருந்தது. ஸோ பஜ்ஜி, புதினா சட்னி, உருளைக்கிழங்கு பொரியல் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார். சாப்பிட சாப்பிடும்போது ரொம்ப செம்மையாக இருந்தது.
முடிச்சது லஞ்ச் வந்து முருங்கைக்காய் சாம்பார் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி வச்சு செம்மையாக வந்து சாப்பிட்டாச்சு. அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா புதினா சட்னி இருந்தது. சொல்லவே வேணாம், பயங்கர காம்பினேஷனாக இருந்தது. ஸோ லஞ்ச் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து கடைக்குள்ளே வந்து ஜஸ்ட் என்ட்ரி கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, சம்மர் சீசன் இல்லாமல் வந்து நார்மலாக வின்டர் சீசன் வந்து நார்மலாக இருந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்து வெயிலும் பயங்கரமாக இல்லாமல் பனியும் இல்லாமல் அது மிதமாக இருக்க மாதிரி இருக்குது. கிளைமேட்டிக் கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது இருக்குது இன்றைக்கி. நான் என்ன நினைக்கிறேன்னா, இது இன்றைக்கி நாள் ஃபுல்லாக இப்படியே இருந்துட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். காற்றும் வந்து பார்த்திங்கன்னா சில்லு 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 சில்லுன்னு வருதா, அது என்னவோ தெரியல. இன்றைக்கி அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து ரசிக்கும் போது அண்ட் அது அந்த காற்றெல்லாம் அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளு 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 குளுன்னு இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது. வெயில் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷன் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹில் சைட்ஸில் தான் இருக்கும். அதனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து அப்படி தான் இருக்குது. கிளைமேட்டிக் கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா வரும்போது குட்டி பாப்பாவையும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஸோ மார்னிங் வந்து அவங்க அப்பா வந்து மேனேஜ் பண்ணிட்டார் மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும். ஆஃப்டர்நூன் வந்து பாப்பாவுக்கு வந்து அதாவது லஞ்செல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவையும் வந்து கையோடு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து என்னென்ன குட்டி குட்டி சேட்டைகள்லாம் பண்ற பண்ணுறாங்களோ அதோட கிளிப்ஸையும் வந்து நான் மறக்காத வந்து அட்டாச் பண்ணுறேன். மறக்காத நீங்களும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு.
ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே பாப்பாவையும் வந்து என்னோடையே வந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்க அப்பாவுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணுன்றதுனால. ஏன்னா இப்போலாம் வந்து மோஸ்ட்லி அவங்க அப்பா கொஞ்சம் லீவில் இருக்கிறதுனால அவரே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து ஜஸ்ட் வந்து வீட்டு வேலைகளை மட்டும் வந்து பார்த்துட்டு கடைக்கு போகிற மாதிரி இருக்குது. அண்ட் அவங்க அப்பா வந்து மேக்ஸிமம் இவர் தான் வந்து குழந்தைங்களெல்லாம் வந்து பார்த்துக்கிறாரு. அண்ட் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாகவும் இருக்கிறாரு குக்கிங்லேயும். அப்படின்னும் போது அவர் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், காலையிலேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் பார்த்ததே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூனுக்கு மேலே லஞ்சை முடிச்சுட்டு கையோட பாப்பா வந்து தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் கடைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சேட்டை. வீட்டிலேருந்து வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா டெர்மிகோல் பவுட்ரு வந்து ஆக்சுவலி பாப்பா கொஞ்சம் போட்டு விட்டோம் அப்படின்னா அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் வந்து சில்னஸாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுனால வந்து அவங்களுக்கு போட்டு விட்டேன். பட் அவங்க வந்து வரும்போது அந்த பவுட்ரு டப்பாவை கடைக்கே வந்து தூக்கிட்டு வந்துட்டு என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஜஸ்ட் வந்து வச்சு வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அடுத்து சரி என்ன பண்ணுறாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சேர் மேலே ஏறி கண்ணாடியெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து கலர்ஃபுல்லாக இருந்ததா, அதனால கண்ணாடி வந்து எடுக்கணும், கண்ணாடி வந்து போடணும். ஏன்னா யூஸ்வலாக அவங்க இந்த மாதிரியான வேலைகளை தான் வந்து கடையில் மேக்ஸிமம் பண்ணுவாங்க.
சரி ஓகே கண்ணாடி தான் கரெக்டாக போடுறாங்களா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஒரு வழியாக வந்து ஒரு கண்ணாடி எடுத்துட்டாங்க. கண்ணாடி எடுத்து போட்டு பார்த்தாங்க. ஆக்சுவலி எங்களோட பா பாப்பாவோட ஃபேவரட் கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டைம் ஒரு ஒரு டைம் வந்து இதே மாதிரி கண்ணாடி தான் வந்து போட்டாங்க. பட் அது வந்து உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் வந்து அந்த கலெக்ஷனில் வந்து இந்த கண்ணாடி வந்து வந்திருந்தது. இதை பார்த்தோன்னே எங்கள் பாப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதை வச்சு நான் ஷார்ட்ஸ்லாம் கூட வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. கீ வந்து கல்லா கீ இருக்கு இல்லையா, கல்லா கீ வந்து விட்டு விட்டு உள்ளே விடுறதும் எடுக்கிறதும் உள்ளே விடுறதும் எடுக்கிறதும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து அப்படியே ஜஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி ஓகே அப்படின்ற மாதிரி. அது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் பார்க்கும்போது குழந்தைங்க அழகாக பண்ணுறாங்கன்னா சரி அதை நம்ம ஷூட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம வீடியோக்கு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணும். ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுற சின்ன சின்ன சேட்டையெல்லாம் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் எப்போவுமே வந்து ஷூட் பண்ணுவேன். என்னை பாருங்கள் என்னை பாருங்கன்னொடனே அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே பேக் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா சாவி அப்படியே விட்டது விட்ட மயனிக்கே விட்டுட்டு ஆப்போசிட்டில் வந்து பாக்ஸ்லாம் இருந்தது. பாக்ஸ்குள்ளே டிஷர்ட்டெல்லாம் இருந்ததா அதை வந்து எடுத்து கச்சா முச்சான்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா மேக்ஸிமம் அவங்க கடைக்கு வந்தாங்க பாப்பா அப்படின்னா ஒரு இடத்துலையே அவங்க உட்கார மாட்டாங்க. அவங்களுக்கு என்னென்னா வந்து டப்பாக்குள்ளே இருக்கிறத எடுத்து வெளில போடணும், அப்படின்னு இல்லைன்னா வந்து அது நிற்க வைக்கணும், இல்லை கண்ணாடியை போட்டு பார்க்கணும், அது மாதிரியான வந்து சுட்டி சுட்டியான வேலைகளெல்லாம் வந்து பண்ணுவாங்க. இதுக்கு மேலே அவங்க எடுத்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் அவங்கள தூக்கிட்டு அடுக்கிட்டு வெளில வந்துட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்திருந்தாங்க, அண்ணா பொண்ணு வந்திருந்தாங்க. அவங்க ஜஸ்ட்டு வந்து குட்டி பாப்பாவோட வந்து கார் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த கார் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து குட்டியாக பேட்ரி கார் மாதிரி ஜஸ்ட்டு வந்து அதை ஓட விட்டுட்டே இருந்தாங்க. குட்டி பாப்பா வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டே இருந்தா. அழகாக இருந்தது. அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து ஸ்வீட்டாக இருந்தது. பாப்பாவும் வந்து அதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவங்க அக்கா வந்து எப்படி வந்து கார் வந்து ஓட்டுறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தா. இவ வந்து தீத்தி தீத்தி விட்டாளா, அது அதை பார்த்துட்டோன்னே ஓ தீத்தி தீத்தி விட்டால் வந்து கார் வந்து போகும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு அடுத்து வந்து அவங்களும் வந்து பாப்பாவும் தீத்துறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டாங்க. அதை பா அதை பார்க்கும்போது பா என்னோடய பாப்பா இவ்வளோ புத்திசாலியாக வந்து உடனே அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி வந்து நமக்கு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் பாப்பாவுக்கு சரி ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணி விடலாம். நான் அவங்க அப்பா வந்து சொன்னாங்க சரி ஓகே இப்போ ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணி விட்டுரு பாப்பாவுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா கோல்டு பாப்பா கொஞ்சம் இருக்கிறதுனால வந்து காலையிலே லைட்டாக குளியல் போட்டாச்சு, ஈவினிங் வேண்டாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். அண்ட் வந்து ஃபேஸ் வந்து லைட்டாக வாஷ் பண்ணி விட்ட உடனே அவங்க அப்பா வந்து பாப்பாவுக்கு வந்து டிஷர்ட் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தார். நேத்தி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து மெரூன் கலரில் வந்து போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ரெட் கலரில் வந்து போடுறாங்க. இந்த டிஷர்ட் வந்து நேற்று வந்து நாங்கள் ஷாப்பிங் போகும்போது ஜஸ்ட்டு வந்து இது ரஃப் யூஸ்க்காக சம்மர் யூஸ்க்காக வேண்டி தான் இது வந்து வாங்கினது. ஏன்னா இது சம்மர் யூஸ்க்குன்னா குழந்தைங்களுக்கு வந்து டிஷர்ட் தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ராக் நான் வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஃப்ராக் வந்து பாப்பாவுக்கு அது என்னவோ தெரியல, அது செட் ஆகவே மாட்டேங்குது. இப்போ இவங்களுக்குன்னா வந்து ஒரு ட்ரௌசரும் ஒரு டிஷர்ட்டும் வந்து போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆகுது. ஸோ குட்டி பாப்பாவுக்கு வந்து சாப்பிட்ற டைம் ஆகிடுச்சு. இப்போலாம் வந்து சாப்பிட்றது எப்படி எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா வந்து தூக்கிக்குவாங்க, ஜஸ்ட்டு நான் வந்து ஊட்டினா மட்டும் போதும் அந்த மாதிரி இருக்கா. முதல்லலாம் வந்து அவங்க பின்னாடி ஓடி ஓடி ஊட்டுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிடும். சில டைமில் வந்து என்ன எப்படின்னா இவங்களே சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ ஆனால் ஈஸியாக இருக்குது ஊட்டுறதுக்கு. அவங்க அப்பா ஹெல்ப்போடு எனக்கு ஊட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அண்ட் குயிக்காகவும் இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ பாப்பாவுக்கு டின்னர் டைம் ஆகிடுச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு துணி மடிக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. ஆனால் காலையில் மடிச்சுட்டேன். ஸோ காலையில் வாஷிங் மிஷினில் போட்ட துணி வந்து காஞ்சிருக்கும் இப்போது. ஸோ அதை எடுத்து இப்போ நீ வந்து மடிக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டிவியில் மூவிஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. அடங்கமறு, வேறு என்ன மூவி போட்டிருக்காங்க?
களவாணி.
ஆ களவாணி, இந்த மாதிரி மூவிஸ்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே ஜாலியாக இதுக்கப்புறம் அப்படியே உட்காந்து மடிக்க வேண்டியது தான்.
ஸோ பாப்பாவுக்கு வந்து டைம் ஆகிடுச்சு நைட் டின்னர் வந்து ஊட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தார். ஜஸ்ட் நான் வந்து அதை ஜஸ்ட் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இப்போல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இவர் இவரே வந்து பாப்பாவுக்கு ஃபுட்டு கொடுக்கறதுலேருந்து பார்த்துக்கிறதுலேருந்து எல்லாம் வந்து இவரே பார்த்துக்கிறதுனால எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் வந்து ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக அவங்களுக்கு ஓடி ஓடி விட்டுட்டு எப்படியோ வந்து சாப்பாடை வந்து ஊட்டி விட்டாச்சு. ஏன்னா நைட்டு தூங்கும்போது வந்து பாப்பாவுக்கு வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த எயிட்டுக்குள்ளே ஃபுட்டு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நைட்டு பாப்பாவுக்கு தூங்கும்போது பால் பாட்டிலில் ரீஃபில் பண்ணி ஒரு சூடாக கொஞ்சம் கொடுத்துட்டோன்னா சாப்பிட்டுட்டு அவங்க கம்ஃபர்டபுளாக வந்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணியை வந்து காய வச்சுருந்தோம். டைம் வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அப்படியே வந்து ஜஸ்ட்டு வந்து பேசிக்கிட்டே வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அவங்க அப்பா வந்து நாளை வந்து பிளான் வந்து அவர் கொஞ்சம் வெளில போகிறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தார். சரி சரின்னு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பிளானை பற்றி வந்து நாளைக்கு ஏன்னா பா பெரிய பாப்பா வந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க அண்ட் குழந்தைங்களோட அவங்களாம் கொஞ்சம் வெளில போகிறாங்க. அண்ட் குட்டி பாப்பா வந்து ஹோல் டேவும் நான் தான் பார்த்துக்குவேன், அதை நீ தான் பார்த்துக்கணும், எப்படி பார்த்துக்குவ அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். நானும் வந்து அதுக்கு ஜஸ்ட் ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வெளில போயிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு ஜூஸ் வந்து ரெண்டு ஜூஸ் வந்து கொடுத்தாரு. அதில் ரெண்டு ஜூஸுமே வச்சுருந்தாங்க. நான் கேட்டு கேட்டு பார்த்தேன். பட் லாஸ்ட் வரைக்கும் எனக்கு கொஞ்சம் கூட கொடுக்கவே இல்லை. அப்போவே புரிஞ்சுக்கிட்டா அவள் வந்து அம்மா புள்ள இல்லை அப்பா புள்ள அப்படின்ற மாதிரி. அவங்க அப்பா போய் கேட்டவுடனே அவங்க அப்பாவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டா. ஆனால் எனக்கு வந்து கொடுக்கவே இல்லை. சரி ஓகே துணி மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது உள்ளே எங்கள் பாப்பா வந்து எனக்கு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாளா. எனக்கு அவள் காமெடி பண்ணோடனே எங்கள் பெரிய பாப்பா எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்மா முடியல பாப்பா அப்படின்னோடனே சரி ஓகே ஃபஸ்ட்டு துணியை வந்து மடித்து முடிங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க.
நைட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சரி ஓகே பாப்பா வந்து அப்பா கி அவங்க அப்பா கிட்ட வந்து நூடுல்ஸ் செஞ்சு கொடுங்கப்பா செஞ்சு கொடுங்கப்பான்னு கேட்டுகிட்டே இருந்தாளா. அவர் வந்து சரி ஓகே செஞ்சு கொடுக்குறேம்மா அப்படின்னாரு. ஏன்னா நான் வந்து நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எடுத்துக்க மாட்டேன். பாப்பா தான் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. சரி இருந்தாலும் அவர் வந்து செய்யறது வந்து ரொம்ப யம்மியாக கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருந்தது. சரி நம்மளும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம், சரி நைட்டு வந்து டின்னர் வந்து சிம்பிளாகவே முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து இருந்தோம். அடுத்து வந்து குட்டி பாப்பாவும் தம்பியும் வந்து ரெண்டு பேரும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபுட்டு வந்து ஏற்கனவே குட்டி பாப்பா கொடுத்ததுனால இப்போ கொடுக்கணுன்ற அவசியம் இருக்காது. ஜஸ்ட் வந்து டேஸ்ட்டு மட்டும் அவங்க அக்கா கூட சேர்ந்து பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களும் வந்து இவங்க அக்கா கூட சேர்ந்துட்டு நூடுல்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றது வழக்கம் தான். அதனால் இவங்களும் வந்து மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்க்கவே வந்து சூப்பராக விளையாண்டுட்டாங்க.
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீடியோ வந்து vlog முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். Because ஏன்னா வந்து நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு, டின்னர் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு ஜாலியாக டைமிங் வந்து என்டர்டைன் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஒர்க்கை வந்து சீக்கிரமாக வந்து குயிக்காக வந்து ஃபாஸ்ட்டாக எவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ அதனால் எங்களோட vlog-அ வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.